திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி. திருக்கார்த்திகை தீபத் திருநாள் பற்றி நினைத்தாலே நம் அனைவருடைய நினைவுக்கு வருவது திருவண்ணாமலை அண்ணாமலையார் நினைவுதான். 2668 அடி உயர மலைமேல் நெய்யால் ஏற்றப்படுகின்ற மகா தீபத்தின் சிறப்பை பற்றி சிந்திக்கலாம். திருவண்ணாமலையில் இறைவனே மலையாக இருந்து அருள் புரிவதாக வரலாறு. குருநாதரை நேராக கண்டு வணங்கலாம், ஆனால் இறைவனை வலம் வந்துதான் வணங்க வேண்டும் என்பது நியதி. பிருங்கி முனிவருடைய வரலாற்றில் கூட வண்டாக மாறி இறைவனை மட்டும் வலம் வந்து வணங்கியதால் தான் அம்மைக்கு உடம்பின் இடபாகத்தை அருளி மாதொரு பாகனாக நமக்கு அருள் புரிந்தார் இறைவர் என்பது வரலாறு. அதனால்தான் திருவண்ணாமலையில் இறைவனே மலையாக இருப்பதால் மலையை வலம் வந்து வணங்குவது மரபாக இருக்கிறது. திருவண்ணாமலையில் மலைமேல் இன்றளவும் சித்தர்கள் வாழ்வது உண்மை. மலைமேல் ஏற்றப்படும் மகா தீபத்தின் நெய்யில் சித்தர்கள் இன்றளவும் சக்தி வாய்ந்த மூலிகைகளை கலக்குகிறார்கள். அதிலிருந்து வெளிப்படும் ஒளிப்பேராற்றல் நம் ஆன்மாவை பலப்படுத்தும், தூய்மை செய்யும், நம் வினைகள் நீங்கும். அதனாலதான் திருஞான சம்பந்த பெருமான் அண்ணாமலை தொழுவார்வினை வழுவாவண்ணம் அருமே என்றும் பாடியிருக்கிறார். நாமும் நம்முடைய இல்லத்தில் விளக்கேற்றும் பொழுது அண்ணாமலையார் திருப்பாடலை பாடி வழிபடுவோம். திருஞான சம்பந்த பெருமான் அருளிச் செய்த முதல் திருமுறை. உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன், உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன், பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவு அதிரும், மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவு அதிரும், அண்ணாமலை தொழுவார்வினை வழுவாவண்ணம் மருமே.
உண்ணாமுலை உமையாளொடுமுடனாகிய ஒருவன், உண்ணாமுலை உமையாளொடுமுடனாகிய ஒருவன், பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ, பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ, மண்ணார்ந்தன அருவி திரள் மழலை முழவதிரும், மண்ணார்ந்தன அருவி திரள் மழலை முழவதிரும், அண்ணாமலை தொழுவார்வினை வழுவாவனமருமே, அண்ணாமலை தொழுவார்வினை வழுவாவனமருமே. தேமாங்கனி கடுவன் கொளவிடு கொம்பொடு தீண்டி, தேமாங்கனி கடுவன் கொளவிடு கொம்பொடு தீண்டி, தூமாமழை துருகல் மிசை சிறுநுண் துளி சிதற, தூமாமழை துருகல் மிசை சிறுநுண் துளி சிதற, ஆமாம் பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல், ஆமாம் பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல், பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினையிலரே, பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினை இலரே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். என்னுடைய பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பொள்ளாச்சியிலிருந்து உங்கள் காயத்ரி. நன்றி.